ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, நீ இந்த பதிவை கேட்பதற்கு முன்னால் கூட அழுது கொண்டுதான் இருக்கிறாய். ஏனென்றால் நீ யாரை மிகவும் விரும்பி நேசித்தாயோ அவர்கள் அனைத்து சொந்தங்களும் இருக்கும் இடத்தில் உன்னை வைத்து அவமானப்படுத்தி விட்டார்கள். நீ இதை எதிர்பார்க்கவில்லை. ஏனென்றால் தனிமையில் அவமானப்பட்டு கொண்டிருந்த உனக்கு இன்று பல பேர் மத்தியில் அவமானங்கள் வந்துவிட்டது. அவமதிப்பதே அவருடைய வேலையாக இருக்கும் நாளில் நீ என்ன செய்துவிட முடியும்? ஒருவரை விரும்பி ஏற்றுக்கொண்டால் நலமுடன் இருக்கலாம். ஆனால் வெறுத்து ஏற்றுக்கொண்டால் எப்படி நலம் கிடைக்கும்? அதுபோலதான் உன் வாழ்க்கை ஆகிவிட்டது. அதனால் நீ வருத்தப்படும்படி என்ன செய்ய போகிறாய்? வருத்தப்பட்டு என்ன செய்ய போகிறாய்? நீ கவலைப்படாதே. உன்னுடைய வாழ்க்கையில் அவமானம் மட்டும்தான் மிச்சமிருக்கிறது. உன்னை அவமானப்படுத்துவதே உன்னை சார்ந்தவருக்கு சந்தோஷமாக இருக்கிறது. நீ யார் நன்றாக வைத்திருப்பார் என்று நீ வந்தாயோ அவர்களே உன்னை உதாசீனப்படுத்தி வெறுக்கிறார்கள், உன்னை துன்பப்படுத்துகிறார்கள், உன்னை காயப்படுத்துகிறார்கள். அது உனக்கு வேதனையாக இருக்கிறது. எந்த நிம்மதியான வாழ்க்கையை நோக்கி நீ வந்தாயோ அங்கு நிம்மதி இல்லை, சந்தோஷத்திற்கு வேலையே இல்லை. அப்படி இருக்கும் பொழுது நீ என்ன செய்ய முடியும்? உன்னை ஏற்றுக்கொள்ளவே மனமில்லாதவர்களுக்கு நீ ஏற்றுக்கொள் என்று சொன்னாலும் விரும்ப மாட்டார்கள். ஆனால் உன் வாழ்க்கை நல்ல முறையில் அமைய வேண்டும். அதற்கு என்ன செய்ய வேண்டும்? இந்த வாராகி உன்னை நினைத்து மிகவும் வருத்தமுடன் இருக்கிறேன். உன்னை சிறப்பான வாழ்க்கையை அமைத்து தருவதற்காக நானும் யோசித்து கொண்டேதான் இருக்கிறேன். இந்த வாராகி உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று நீயே கேள். உனக்கு இந்த வாராகி அனைத்துமாக இருந்து காப்பாற்றுவேன். உன்னை நீ நம்பியவர்கள் உன்னை அவமானப்படுத்தும் பொழுது உன் மனவேதனையை நான் உணர்கிறேன். 10 பேர் இருக்கும் இடத்தில் உன்னை வார்த்தையால் குத்தி கொதறிவிட்டார்கள். அப்படி இருக்கும் பொழுது உன்னால் அந்த இடத்தில் மீண்டு வருவதற்கே மிகவும் அவமானமாக இருந்தது உனக்கு. நீயே நினைத்து கொண்டாய், இப்படியெல்லாம் பேசுபவர்களை இறைவன் தண்டிக்க மாட்டானா? யாருமே இல்லையா இந்த உலகத்தில் என்று மனதுக்குள் நினைத்து கொண்டாய். நம் அவமானப்படும் பொழுது யாருமே வரவில்லையே, ஒருவர் கூட சப்போர்ட்டிற்கு இல்லையே என்றெல்லாம் நீ நினைத்து வருத்தப்பட்டு அவமானப்பட்டு தலை குனிந்து அந்த இடத்தை விட்டு வந்தாய். எனக்கு அது புரிகிறது. இந்த வாராகி இருக்கிறேன். உன் அவமானங்களை துடைத்து எறிவதற்கும் உன்னை அவமானப்படுத்தியவர்களை துடைத்து எறிவதற்கும் இந்த வாராகிக்கு தைரியம் உண்டு. நீ கவலைப்படாதே, உனக்கு எல்லாமாக நான் இருக்கிறேன். நீ எப்பேற்பட்ட ஒரு அவமானத்தையும் எப்பேற்பட்ட ஒரு வேதனையையும் அடைந்து கொண்டிருக்கிறாய். கவலைப்படாதே.
என்னால் கவலைப்படாதே என்று சொல்ல முடியுமே தவிர நடந்த அவமானங்களை மாற்றி அமைக்க முடியாது. நடந்தவை நடந்தவைதான். இனி நடக்காமல் உன்னை அந்த மாதிரி ஒரு செயலிலிருந்து உன்னை காப்பாற்ற எனக்கு முடியும். நீ ஏனென்றால் வாழ்க்கையில் பல அவமானங்களை பார்த்துவிட்டாய், பல கஷ்டங்களை பார்த்துவிட்டாய். அந்த அவமானத்திலிருந்து இனி நீ மீள முடியாது. ஏனென்றால் இந்த அவமானமானது நடந்தவை நடந்தவைதான். ஆனால் அதிலிருந்து திரும்ப அவமானத்திலிருந்து உனக்கு காப்பாற்றுவதற்கு இந்த வாராகி துணை இருப்பேன். இனி வேறு எந்த இடத்திலும் உன்னை யாரும் அவமானப்படுத்தாமல் நான் பார்த்து கொள்வேன். நான் ஒன்று சொல்கிறேன், ஏதாவது ஒரு இடத்தில் உனக்கு அவமானம் ஏற்படுவது போல் இருந்தால் நிச்சயமாக உன் வீட்டை விட்டு நீ செல்லாதே, அந்த இடத்திற்கே நீ போகாதே. நீ போகிறாய் என்றால் உன்னுடைய சந்தோஷத்திற்காக போகிறாய். ஆனால் அங்கு உனக்கு கிடைப்பது அவமானம் மட்டுமே. பிறகு அங்கே போய் நீ என்ன சந்தோஷத்தை அனுபவிக்கப் போகிறாய்? அந்த அவமானத்தை மட்டும்தான் நீ அனுபவிப்பாய். அதனால் நான் சொல்வதை நீ கேட்டு புரிந்து கொள். உனக்கு எங்காவது ஏதாவது ஒரு சூழ்நிலையில் அவமானம் நடப்பது போல் உணர்ந்தாலோ, நீ அதை அனுபவித்தாலோ, உனக்கு யார் மூலமாகவாவது தெரிந்தாலோ அந்த இடத்திற்கு போகாதே. அப்படி ஒரு இடம் உனக்கு தேவையில்லை. நீ அனுபவித்த பிறகு வருத்தப்படுவதை விட போகாமல் இருந்து சந்தோஷமாக இருப்பது நல்லது. போய் அவமானத்தை சுமந்து நீ வரும்பொழுது அதை மாற்றி அமைக்கும் சக்தி யாருக்குமே கிடையாது. ஆனால் போகாமல் இருந்து அந்த அவமானத்தை நீ தாங்க வேண்டிய அவசியம் இல்லை என்கின்ற பட்சத்தில் அந்த அவமானம் உன் வாழ்க்கையில் நடக்காது. புரியுதா? அப்படி இருக்கும் பொழுது நீ அந்த இடத்திற்கு போகாதே. இந்த வாராகி உனக்காக சொல்கிறேன். நீ போய் அவமானப்படுவதில் இந்த வாராகியும் கவலைப்படுகிறாள். அதற்காக சொல்கிறேன், இனிமே எங்கும் போகாதே அம்மா என்று. நீ கவலைப்படும்படி எதுவும் நடந்துவிடாமல் காப்பாற்றுவதற்கு இந்த வாராகி இருக்கிறேன் அம்மா, நீ கவலைப்படாதே. ஏன் என்றால் உனக்கு நடக்கப் போகும் அவமானங்களை யார் மூலமாகவாவதோ எப்படியாவதோ உனக்கு நான் தெரியப்படுத்துவேன். அந்த இடத்திற்கு நீ விரும்பும் யாருடனும் செல்லாதே. நீ விருப்பமானவர்களே அந்த இடத்திற்கு கூப்பிட்டால் கூட வேண்டாம் என்று சொல்லிவிடு. அவர்கள் மனம் காயப்படும் என்று நீ போனால் அவமானப்பட்டுதான் திரும்புவாய். ஒருவருடைய சந்தோஷத்திற்காக நீ போய் உன் சந்தோஷத்தை இழந்து விடாதே. நன்றாக புரிந்து கொள். நான் எப்படியாவது உனக்கு உணர்த்துவேன்.
அதை நீ எடுத்துக்கொள்ள வேண்டும். அதை விட்டுவிட்டு உன்னை விரும்பியவர் கூப்பிட்டால் நீ விருப்பப்பட்டு போய் அங்கு அவமானத்தை சந்தித்தால் அது இந்த வாராகி ஒன்றுமே செய்ய முடியாது. நீ எந்த இறைவனிடம் போய் வேண்டினாலும் உனக்கு பட்ட அவமானங்களை எடுத்து தூக்கி எறிய முடியாது. இந்த உலகத்தில் நடந்தவை நடந்தவைதான். அப்படி இருக்கும் பொழுது நாங்கள் உனக்கு நான் சொல்லும் பொழுது இதை இந்த இடத்திற்கு போகாதே, அங்கு அவமானப்படுவாய், அசிங்கப்படுவாய் என்று நான் சொன்னால் நீ எடுத்துக்கொள்ள வேண்டும். நீ விருப்பப்பட்டவர் கூப்பிட்டார் என்று நீ போனால் அங்கு அவமானத்தை சந்திக்க நேரிடும். அதை நன்றாக புரிந்து கொள். அடுத்தவர் சந்தோஷத்திற்காக எதை நீ செய்தாலும் உனக்கு கிடைக்கப் போவது அவமானமும் கஷ்டமும் தான். அதனால் சொல்கிறேன், இனிமேல் எங்கு போயும் அவமானப்படாதே, கஷ்டப்படாதே. நிம்மதியாக நீ வாழ வேண்டும் என்றால் நீ அவமானப்படுத்தும் இடத்திற்கு செல்லாதே. உன்னை மதிப்புடனும் மரியாதையுடனும் எங்கு நடத்துகிறார்கள் என்று உனக்கு இன்று வரை தெரியாமல் இருந்திருக்காது, தெரிந்திருக்கும். அந்த இடத்திற்கு மட்டும் போ. உன்னை விரும்பி பாசத்தோடு அணைக்கிறார்களே அந்த இடத்திற்கு மட்டும் போ. உன்னை வெறுத்து ஒதுக்கும் இடத்திற்கு செல்லாதே. உன்னை மதிப்பவர்களை நீ மதித்து வாழ கற்றுக்கொள். உன்னை வெறுப்பவர்களை 10 அடி தள்ளி நின்று நீ வெறுத்து வந்து விடு. ஒருவரை வெறுத்து தான் ஒதுக்க வேண்டும் என்றெல்லாம் கிடையாது. பிடிக்காமலே நகர்ந்து விடலாம். அப்படி நீ செய்து கொள். நிச்சயமாக உன் வாழ்க்கை அவமானத்திலிருந்து தப்பிக்கலாம். இந்த வாராகி உனக்காகவே இந்த வார்த்தைகளை சொல்லிக் கொண்டிருக்கிறேன். காதில் கேட்டுக்கொள். உதாசீனப்படுத்தி விடாதே. அதுக்கு பிறகு உன்னை காப்பாற்றக்கூட முடியாது. நான் சொல்வது உனக்கு புரியும் என்று நினைக்கிறேன். நிச்சயமாக தக்க தருணத்தில் வாராகி உன்னுடைய அவமானங்களை எடுத்து காட்டுவாள். அப்பொழுது அந்த இடத்திற்கு போகாமல் நீ தைரியமுடனும் தன்னம்பிக்கையுடனும் இரு. நான் வரவில்லை என்றால் வரவில்லை என்பது போல் நடந்து கொள். திரும்ப போய் ஏதாவது ஒரு இடத்தில் மாட்டிக்கொண்டு அழுது புலம்பாதே. அப்பொழுது யாரும் காப்பாற்ற வரமாட்டார்கள். மற்றவர்களை சந்தோஷப்படுத்துவதாக நினைத்து உன் சந்தோஷத்தை துளைத்து விடாதே. உன் சந்தோஷம் உன் கையில் இருக்கிறது. இந்த வாராகி உனக்காக அனைத்தையும் செய்து காப்பாற்ற காத்திருக்கிறாள். தைரியமாக இரு, பத்திரமாக இரு. உனக்கு வாராகியின் உதவி என்று தேவைப்படுகிறதோ அன்று நான் வருவேன். நீ கவலைப்படாமல் இரு. ஜெய் வாராகி.